போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகை நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 1, 8ஆம் தேதிவரை நள்ளிரவு 1:30 மணி வரை திருவோணம் மின்மீன் நள்ளிரவு 12:30 மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 728வது திருக்குறள். பல்லவை கற்றும் பயனிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதவர். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. கூறாரல் இறைதெந்து குளமுழவி வயல் வாழும் தாராவே மடனாராய் தமியேற்கொன்றுரையீரே சீராளன் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய பேராளன் பெருமாந்தன் அருளொரு நாற்பெறலாமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பட்டம் இண்டை அவைகொடு பத்தர்கள் சிட்டன் ஆதி என்று சிந்தை செய்யவே நட்ட மூர்த்தி ஞானச் சுடராய் நின்ற அட்ட மூர்த்திதன் வெண்காடடை நெஞ்சே. வண்ணச்சரபம் தண்டபாணி அடிகள், குழுமியானந்த சுவாமிகள், செப்பறை கூத்தர், பொய்கை ஆழ்வார் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், காலாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் விண்மீன் ஏழாம் திருமுறை. நம்பனே என்று வெண்ணை நல்லூரில் நாகினேன் தன்னை ஆட்கொண்ட சம்புவே கும்பரார் தொழுதெத்தும் தடங்கடல் நஞ்சுண்ட கண்டா செம்பொன் மாளிகை சூழ்திரு முல்லைவாயில் தேடியான் திரிதருவேன் கண்ட வைம்போனே அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே. சிவஞான போதம். செம்மலனொந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 68. பெத்தற்கு ஒரு சிவம் இன்மையில் பேரருள் முத்தற்கு உலகம் இன்று உந்தீவர முழுதும் சிவமாதல் உந்தீவர.
அந்தாதி. நயமிகு நினது கோயிலும் மடமும் நயந்துயர் முயற்சியால் இங்கு பயன்மிகு முருகதாசர் வந்து இனிய பாமாலை சுட்டினாரன்பால் வியன்மிகு ராமலிங்கர் நின்னருளால் விளக்கம் செய்திட்டனரந்த செயல்முறை வளர் சிவ நெறி போற்றும் ஆட்சியர் தம்மையும் இணைத்தாய் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலக உழைப்பாளர் தினமாகிய இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் மாணாக்கர் தினேஷ், பள்ளி ஆசிரியர் நாகஜெயந்தியின் பேத்தி சன்மிகா, நடிகர் அஜித்குமார், இலக்கியவியல் காயத்ரி, நந்தினி, நர்மதாவின் அண்ணன் கிருஷ்ணகுமார், கிருபாகரனின் தம்பி தினேஷ்குமார், ராணியம்மாள், வணிகவியல் அஜித்குமாரின் தம்பி முத்துக்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் ஆங்கிலத்துறை தலைவர் வித்யா பிரபு இணையர், இலக்கியவியல் லூர்துமேனியின் பெற்றோர் வியாகுலமேரி ஜேம்ஸ் இணையர், கோவை ரகுநாதன் கனிமொழி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஊருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பேரூர் ஆதீனத்திலும் உதகை ஆதீனத்திலும் பேரூராதீன சந்தனக்கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் மாலையில் உதகை ஆதீனத்தில் நடைபெறும் குருப்பெயர்ச்சி வழிபாடு, இரவு நடைபெறும் தேய்பிறை 8ஆம் நாள் பைரவர் வழிபாடு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். இன்று குருச்சேத்திரம் தவத்திரு தாம்பரான சுவாமிகள் பிறந்த நாள். அவர்களுக்கு எல்லா நலங்களையும் இறைவன் நல்க வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.